ஸோ இப்போ அதிகப்படியான வெயில் காலன்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெளியில போனதுக்கு அப்புறம் அதை எப்படி நம்ம எதிர்கொள்றது? ஸோ பல உடல் பிரச்சனை இருக்கிறவங்க நம்ம வெயில்ல போவோம். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அவங்க எந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க, எப்படி அவங்க தற்காத்துக்கிறது அப்படின்றத நம்ம ஷார்ட்டா தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவாக நம்ம வெயில்ல போகும்போதே முக்கியமா வர்றது வந்து எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் தான். அண்ட் ஹீட் எக்ஸாஷனும் இது ரெண்டும் தான் முக்கியமா நம்ம பாதிப்போம். ஸோ அதாவது நம்ம உடம்புல இருக்கிற பொட்டாசியம், மெக்னீசியம், சோடியம் போன்ற எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகும். வேர்வை மூலமா அதிகப்படியா அதுல வெளியேறும். ஸோ இப்போ ரொம்ப வெயில் காலன்றதுனால நம்ம வெளியில போகும்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்படி தற்காத்துக்கிறது, ஸோ வெயில வந்து சிம்பிளா எதிர்கொள்றதுக்கு என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றலாம். பலரும் பலவிதமான நோயோட தான் வெயில வந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அவங்க என்னத்தை கவனிக்கணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவா வெயில்ல ஒரு பிரச்சனையும் இல்லாத நபர் கடந்து போகும்போது டீஹைட்ரேஷன் எதிர்கொள்வார். உடம்புல இருக்கிற நீர்ச்சத்து வேர்வை மூலமாக வெளியேறும் போது உடல்ல வந்து அதீத சோர்வு, ஸோ ஒரு மயக்க உணர்வு, ஸோ கன்ஃபியூஷன், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவர் வந்து எதிர்கொள்ள முடியும். இதுக்கு ஒத்து தான் ஹீட் எக்ஸாஷன் சொல்லுவாங்க. ஸோ வெயில்னால வர்ற ஒரு சோர்வு, அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரி தான். ஸோ சோர்வு, அதீத தண்ணி தாகம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வாங்க. இந்த ஹீட் எக்ஸாஷனும் டீஹைட்ரேஷனும் ஒரு பெரிய உயிர்கொல்லி மாதிரியான பிரச்சனைகள் கிடையாது. ஸோ ஒரு மேனேஜ் பண்ணாலே இமீடியட்டா வந்து அவங்க வந்து ரிவர்ஸ் பண்ணிடலாம். இல்ல போறதுனாலே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா அது வந்து ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னுவாங்க. ஸோ கிட்டத்தட்ட உடம்போட வெப்பநிலை வந்து 104 டிகிரிக்கு மேல வந்து போகும். ஸோ வந்து ஹைப்போதலாமஸ் தான் தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர். ஸோ நம்ம டெம்பரேச்சரை வந்து கரெக்டா ரெகுலேட் பண்ணும். ஸோ இது வந்து ஒன்ஸ் ஃபெயில் ஆகும்போது நம்ம பாடியில வந்து அதீத ஹீட் வந்து உள்ளாடி போகும். ஸோ மல்டிபிள் உறுப்புகளை வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ இது இமீடியட்டான மெடிக்கல் எமர்ஜென்சி. ஸோ இதனால தான் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா, கூட்டத்துல வந்து வெயில்ல வந்து ஒருத்தங்க வந்து மயங்கி விழுந்து அங்கேயே இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்னால தான் ஏற்படும். ஸோ இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு சின்ன பிரச்சனை வரும்போது ஹீட் கிராம்ப் சொல்லுவாங்க. ஸோ ஹீட்னாலேயே மசில் வந்து சுளுக்கும். ஸோ இது வந்து ஒரு அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. இன்னும் ஹீட் ரேஷஸ், இந்த வேர்க்குரு போன்ற பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ இதையும் நம்ம வந்து ஈஸியாக எதிர்கொள்ளலாம். சராசரி நபர்கள் வந்து இப்படி இந்த பிரச்சனைகளை வந்து கடந்து போகும்போது பல நோய் இருக்கிறவங்க இதுல வந்து பல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். குறிப்பா வந்து இப்போ ஹைப்பர் கால்கீமியா போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சராசரி நபர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது உடம்புல நோய் இருக்கிறவங்க இதை வேற மாதிரியான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு வந்து கிட்னி, ஹார்ட்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஸோ எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் ஆகும்போது ஹைப்பர் கால்கீமியா போன்ற பிரச்சனை வரதுனால அரித்தீமியா ஏற்பட்டு கார்டியாக் அரெஸ்ட் போன்ற பிரச்சனைகள் வரலாம். உடம்புல ஆல்ரெடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ அது டயபெட்டிக்கா இருக்கலாம். ஸோ மென்டல் இரிட்டேஷன், ஒரு டிப்ரெஷன்ல இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் ஒரு ஆன்சைட்டி, மன பதட்டத்தை எல்லாம் வந்து இன்னும் அதிகரித்து விட்டுரும். ஸோ இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிற குரோனிக் பிரச்சனையை வந்து இன்டியூஸ் பண்ணி விட்டுரும். ஸோ இப்போ நம்ம இந்த பிரச்சனைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்றதை பார்க்கலாம். ஸோ ஸ்டே ஹைட்ரேஷன், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா இந்த ஹைட்ரேஷன்ல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கஃபைன், ஆல்கஹால், சுகர் ட்ரிங்க்ஸ், இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதை வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நமக்கு இயற்கையாக கிடைக்கிற இளநீர் யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா நார்மல் தண்ணி யூஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஓஆர்எஸ் வந்து யூஸ் பண்ணுங்க. ஒரு மினிமமான லெவலில் ஓஆர்எஸ், உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் இல்லைன்னா ஓஆர்எஸ் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு லிமிட்டான அளவில் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வேர்வை வந்து வெயில்ல எதிர்கொள்றதுக்கு ஈஸியா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் 11 மணில இருந்து 4 மணிக்கு இடையில வந்து வெளியில போறதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. குறிப்பா வாட்டர் மெலன், பைனாப்பிள் இந்த மாதிரியான ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் கண்டென்ட் உடம்புல வந்து ரீபேலன்ஸ் பண்றது ஹெல்ப் பண்ணும். குறிப்பா ஹோமியோபதிக் மெடிசன் நம்ம பார்க்கும்போது அதுல வந்து சிங்கோனா அஃபிஷினாலிஸ்ன்ற மெடிசன் இருக்கு. இது போஸ்ட் டிஹைட்ரேஷனுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ ரொம்பவே ரொம்ப எக்ஸாஸ்டா இருக்கிறோம் அப்படின்னா ஸோ அதை ரீபேலன்ஸ் பண்றதுக்கு வந்து உங்களுக்கு நூரிஷ் பண்றதுக்கு டெஃபினட்டா அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு 10 டிராப்ஸ் வச்சு 3 டைம்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம், ரொம்ப வெளியில போறோம்னா 3 டைம்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அந்த டீஹைட்ரேஷனால ஏற்படுற இஷ்யூஸ் வந்து எதிர்கொள்றதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெயில போறதை குறைக்கணும். அப்படி வெயில நம்ம போயிட்டோம் அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ் வந்து நம்ம கடைபிடிக்கணும். ஸோ நன்றி.